வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி வடக்கு திட்டங்குளத்தில் கணபதி நகரில், அதாவது கடலையூர் ரோடும் எட்டயபுரம் ரோட்லேருந்து வடக்கு திட்டங்குளம் உள்ள ரோடு போகுது இல்லையா, அந்த ரோடும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் கணபதி நகர். அந்த கணபதி நகரில் அந்த வடக்கு திட்டங்குளம் ரோட்டு மேலே வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் கமர்ஷியல் பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி டு எட்டயபுரம் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்லேருந்து வடக்கு திட்டங்குளம் ஊர் வழியாக கடலையூர் ரோடு போகுது இல்லையா, அதில் இந்த எட்டயபுரம் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் கடலையூர் ரோடும் வடக்கு திட்டங்குளம் ரோடும் ஜாயின் பண்ணுற இடத்துல பக்கத்தில் கணபதி நகர். அதில் 12 சென்ட் வடக்கு பார்த்தா சைட்டு, கிழக்கு சைடில் 20 அடி பாதை, வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு, டோட்டலாக 12 சென்ட் இருக்குது. இந்த இடத்துக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ கிடைக்குன்னா 60 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். டோட்டலாக 12 சென்ட் வடகிழக்கு கார்னர். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 12 சென்ட் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையான இடம். Thank you friends.